அனைவருக்கும் அன்பு நிறைந்த நல்வணக்கம். நான் Thiruvarur மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ பேசுகிறேன். இந்த ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை நமது Thiruvarur இல் மூன்றாவது புத்தக திருவிழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. Thiruvarur புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள எஸ் எஸ் நகரில் நடைபெற உள்ள இந்த புத்தக திருவிழாவில் ஆயிரக்கணக்கான தலைப்புகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் இடம்பெற உள்ளன. அறிவின் திறவுகோலான புத்தகங்களை வாங்கி பயன்பெறவும், தமிழகத்தின் தலை சிறந்த பெருமக்களின் சொற்பொழிவுகள் மற்றும் பட்டிமன்றங்களை கேட்டு சுவைக்கவும் குடும்பத்துடன் வாரீர் என அன்புடன் அழைக்கிறேன். குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள், உணவு அரங்குகள் உள்ளிட்ட அனைத்தையும் தாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன்.